நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே சிம்பிளான குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு சாண்ட்விச் ரெசிபிங்க. அதுவும் வெஜ்ஜு சாண்ட்விச்சுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு அழகாக பேக் பண்ணி கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பொடியாக நறுக்குன்னு வெங்காயம், துருவின கேரட், அப்புறம் பொடியாக நறுக்கின முட்டைகோஸ், கேபேஜ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணின மயோனைஸையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காய்கறிக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த ஹோம்மேட் மயோனைஸ் ரெசிபி எக்கு போட்டதுங்க, முட்டை சேர்த்தது. முட்டை சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியான வெர்ஷன் மயோனைஸ் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. இந்த ரெண்டு ரெசிபியோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ அடுத்தது நல்லா வெஜிடபிள் போட்டு கலந்த இந்த மயோனைஸோட இந்த மிக்சரை நம்ம தவாவில் ரோஸ்ட் பண்ணின பிரெட் ஸ்லைசஸ், பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணின பிரெட் ஸ்லைசஸ் மேலே அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரியான சாண்ட்விச் மேக்கர் இருந்தாலும் அதுலேயும் லேசாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட மிக்சரையும் வச்சுட்டு மேலே ஒரு பிரெட் ஸ்லைஸை வச்சுட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை நீ.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான எம்மியான வெஜ் பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்க்கோ லஞ்சுக்கோ சூப்பராக குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். ஹெல்த்தி வெர்ஷனாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோதுமை ப்ரெட்டு இல்லை மில்லட் ப்ரெட் வச்சு நம்மளோட ஹெல்தி மையோ ரெசிபியோட ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.